குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேன் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய சித்திரை மாதம் கன்னி ராசி கன்னி லக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்தலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு உண்டான வழிபாட்டு முறைகள் என்னென்னா, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் இந்த பதிவில் முழுமையாக விரிவாக தெளிவாக பார்த்துடலாம். முதல்ல இந்த சித்திரை மாத துவக்கத்தில் என்ன கிரக அமைப்பு கன்னி ராசி கன்னி லக்னத்துக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அப்படி இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராசிக்குள்ளேயே கேது பகவான், ராசிக்கு 6ஆம் இடத்துல சனியும் செவ்வாயும் இணைவு, ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு புதன் சுக்கிரன், புதன் நீச்சமாகி வக்ரமாகி சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனால நீச்சபங்க ராஜயோக அமைப்பில் புதன் பலமாக தான் இருக்கிறார். ஒரு சில நாட்கள் புதன் பலம்தான். இது எப்போ அப்படிங்கிறத அடுத்தடுத்து பார்ப்போம். அப்போ 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறார், புதன் வக்ரமாகிறார், நீச்சபங்க ராஜயோகத்தில் புதன் இருக்கிறார், கூடவே உச்ச சுக்கிரன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 8ஆம் இடத்துல சூரியன் உச்சமாகவும் குரு பகவான் 8ஆம் இடத்துலையும் அமரக்கூடிய ஒரு சூழல். 12 வருஷத்துக்கு ஒருக்காத அந்த கிரக அமைப்பு வரும் மேசராசியில், அதாவது சூரியன் குரு இணைவு. இது வந்து சிவராஜயோகம் அப்படின்றது பேர் அதுக்கு. ஸோ அந்த சிவராஜயோகம் அஷ்டமஸ்தானத்தில் அந்த தடவை வர்றதுனால என்னென்ன நன்மைகள் என்னென்ன தீமைகள் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம அதை பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாத துவக்கத்தில் இதுதான் கிரக அமைப்பு. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, சித்திரை மாதம் 10ஆம் தேதி 23/4/2024 அன்னைக்கு செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசி லக்னத்திற்கு கொடும் பாவி 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். சித்திரை 10ஆம் தேதி 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆனார்னா சித்திரை 10 to 18 குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். சித்திரை 11ஆம் தேதி, அதாவது சுக்கிர பகவான் மேச ராசியிலிருந்து மீன ராசியிலிருந்து சுக்கிரன் மேச ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். உச்ச வீட்டிலிருந்து தன்னுடைய செவ்வாயினுடைய வீட்டிற்கு வரக்கூடிய ஒரு சூழல். அதாவது 8ஆம் இடத்துக்கு சுக்கிர பகவான் பயிற்சிகிறார். 2 9க்கு அதிபதி 8ல். சித்திரை மாதம் 12ஆம் தேதி உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். வக்ர நிவர்த்தி அடைஞ்சாவே புதன் நீச்சமான பலனை தரக்கூடிய ஒரு அமைப்புக்குள்ள வந்துடுறான்னு அர்த்தம். சித்திரை 12லேருந்து புதன் வக்ர நிவர்த்தி. அடுத்ததா ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்த ஒரு விஷயம் குரு பெயர்ச்சி. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துலேருந்து குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான ரிஷப ராசிக்கு வரக்கூடிய சித்திரை 18, அதாவது 1/5/2024 அன்னைக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு 9ஆம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்திற்கு பயிற்சியாகி வரக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். இந்த குரு பெயர்ச்சியினால் என்னென்ன விஷயங்கள் நன்மைகள் நடக்கப் போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம்.
Right, okay. அடுத்ததாக சித்திரை மாதம் 27ஆம் தேதி, இந்த மாத கடைசியில் சித்திரை 27 புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசி அதிபதி ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். மாத இறுதியில் பெயர்ச்சி ஆகிறார். எப்பவுமே புதன் ஒரு ராசிக்குள்ளே இருந்து இன்னொரு ராசிக்கு இப்போ ஒரு 10-15 நாட்குள்ள டக்கு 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 டக்குன்னு இடம் மாறி போயிட்டே இருப்பார். ஆனால் இந்த மாதம் புதன் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துலையே அமரக்கூடிய ஒரு சூழல். மாத கடைசியில் தான் அவருடைய பெயர்ச்சி இருக்குது. வக்ரமாகி வக்ர நிவர்த்தியும் அடைகிறார். ஸோ இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். அப்போ இந்த பெயர்ச்சிகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். சார், இது கோச்சார கிரகங்கள் தானே சார், கோச்சார நகர்வுகள் தானே, இது முழுமையான ஜாதகத்துக்கு பலன் சொல்ல முடியுமா, இது சேருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சுய ஜாதக அடிப்படையில் பார்க்கும்போதும் கோச்சாரத்தை கவனிக்கணும். நார்மலாக கோச்சாரம் இல்லாமல் எந்த ஒரு பலனும் நடக்க போகிறது கிடையாது. அதே போல் தசாபுத்தி இல்லாமல் சுய ஜாதகம் இல்லாமல் எந்த பலனும் நடக்க போகிறது கிடையாது. கோச்சாரத்தையும் தசாபுத்தியும் இணைத்து சொல்லும்போது தான் இந்தந்த காலகட்டங்கள் என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும். இப்போ எடுத்துக்காட்டுக்க சொன்னோம்னா, பகலில் சூரிய ஒளி இருக்குது, அந்த சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் விழுகுது. நம்ம ஜாதகத்தில் சூரியன் எப்படி வேணால் இருந்துட்டு போட்டும், பகலில் சூரியன் அதிகமாக ஒளி வீசும்போது அதுக்கு தகுந்தாற் போல் நம்மளுடைய நடவடிக்கைகளை மாற்றிக்கிறோம். உச்சி வெயிலில் வெளியில் போகிறதில்ல, சாயங்கால நேரம் நம்மளுடைய வேலைகளை மாற்றிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் நடக்குது இல்லையா, அந்த கிரகங்களுடைய ஒளி அளவை பொறுத்து. ஸோ அதுபோல் மற்ற சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒளி விழுகுது, அதனால் நம்ம உணர்றோம். மற்ற கிரகங்களுடைய ஒளி விழுகிறது நம்மளால் உணர முடியறதில்ல. சரி, இது அந்த கிரகத்தினுடைய ஆதிக்கம் நம்ம மேலே இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியறதில்லை. ஆனால் இருந்துட்டு தான் இருக்குது, அதுக்கு உண்டான செயலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். சுயஜாதகப்படி அது முன்பின் மாறி வரும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். ஓகே, இப்போ ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்த்துட்டு வரலாம். அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு 100% பலனை கொடுக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் பலன் கொடுக்காதுன்னு கேட்டால் அப்பவும் கொடுக்கும், பெருசாக நீங்கள் உணர மாட்டீங்க அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் இது எடுத்து சொல்லுது. இப்போ முதல்ல சூரியன், உங்களுடைய ராசிக்கு 12ஆம் அதிபதி சூரியன். ஆல்ரெடி கன்னி ராசி கன்னி லக்னம் பயங்கரமான ஒரு ஸ்டேஜரையில் இருந்துட்டு இருக்குது. ஆல்ரெடி பெரிய பிரச்சனைகளுக்குள்ள வாழ்க்கை சூழல் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா அது கன்னியை சொல்லலாம், கன்னியை சொல்லலாம், மீனம் சொல்லலாம், கடகராசியை சொல்லலாம். நிறைய சிரமங்கள் போயிட்டு இருக்குது. அதில் கன்னி ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்புகள் இருக்குது. ஏன்னா ராசிக்குள்ள கேது பகவான் இருக்கார். 12ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் மறையுது. 7ஆம் அதிபதி 8ல் சூரியனோட இணைவு பெறக்கூடிய அமைப்பு. சிவராஜ யோகம் அப்படிங்கிறது 8ஆம் இடத்துல. பாருங்க, 4 12 8 தொடர்பு வர்றது அப்படிங்கிறது ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்து கூட சேரக்கூடிய ஒரு அமைப்பு, மோட்சஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது என்ன பண்ணுது அப்படின்னா, உறவுகள், நண்பர்கள், தாய் தந்தை, அண்ணன் தம்பி, இந்த மாதிரி யாராக இருந்தாலும் சரி, அவர்கள்ட்ட இருந்து ஒரு அடி தள்ளி நிற்கிறதுக்கு உண்டான வேலை என்னமோ அதை செய்ய வைக்குதுங்க. ஏன்னா யாருமே இந்த உலகத்தில் நம்மளுக்காக இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த உணர வைக்குது.
அந்த பிரச்சனைகளை உணர வைக்குது, அந்த சின்ன சின்ன தொந்தரவுகளை சொல்லுது. அப்போது சூரியன் அப்படிங்கிறது அஷ்டமஸ்தானத்துக்கு போகிறது உச்சம், அங்கே சூரியன் அங்கே போய் உச்சம் அடைகிறது நன்மையா சார் அப்படின்னு கேட்டால், உங்களுடைய ராசி லக்னத்திற்கு 12ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல மறைவு பெற்று பலம் பெறுவது அப்படிங்கிறது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு பழமொழிக்கு ஏற்ப கண்டிப்பாக ஒரு தவறான பலனை தரக்கூடிய கிரகம் தவறான இடத்துல போய் இருக்கிறதுனால நன்மை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இப்போ சூரியன் 8ஆம் இடத்துல உச்சம் பெறுவது உங்களுக்கு நன்மையான கண்டிப்பாக நன்மை. தேவையில்லாத அலைச்சல்கள் குறையும், விரைய செலவுகள் குறையிறதுக்கான வாய்ப்புகளை சொல்கிறது. ஆனால் தந்தை மகளுக்கும் உண்டான உறவு நிலை இங்கே பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு சொல்லுது. மாமனார் அப்படிங்கிறவங்களும் நம்மளுக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டாக நடந்துக்குவாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. மேலதிகாரிகள் நம்மளுக்கு நல்ல ஆதரவு தரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இல்லை அப்படிங்கிற அமைப்புகளையும் சொல்லுது. மேலதிகாரிகள் மூலமாக தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனைகளோ சங்கடங்களோ அவமானம் தலைகுனிவு இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா அவங்க உங்களுக்கு இந்த விஷயங்களை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு சில பொடி வேலைகள்லாம் செய்யக்கூடிய ஒரு சூழலையும் சொல்லுது அப்படிங்கிற அமைப்புகள் உண்டு. அதே போல் உங்களுடைய வளர்ச்சியை பாதிக்கக்கூடிய வகையில் கூட இருக்கிறவங்கெல்லாம் சில வேலைகளை செய்வாங்க. படிப்பு அப்படிங்கிறது தாமதப்பட்டு போகும். வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சம்மந்தமான முயற்சிகள் ஏதாவது செய்கிறீங்கன்னா இந்த மாதம் எதுவும் செய்யாமல் இருப்பது நல்லது அப்படிங்கிற விஷயங்களை சொல்லுது. சில நபர்கள் வந்து ஒரு தொலைதூர பயணங்கள், கடற்கடந்து போக வேண்டிய பயணங்கள், இல்லை ரொம்ப புனித யாத்திரை, ரொம்ப தூரம் காசி ராமேஸ்வரம் இந்த மாதிரியான இடங்களுக்கு போகிறதுக்கு முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாதம் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பை சொல்லல. ஆனால் தெய்வகடாட்சமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வந்து ராசிக்கு 8ஆம் இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டிவான விஷயம் கிடையாது. இப்போ என்ன பண்ணலாம் சார் அப்போ அப்படின்னா, யோகா, மெடிடேஷன், ஹீலிங் இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள அவங்களுடைய கவனத்தை செலுத்துங்க. மந்திர உச்சாடனம், தெரிந்த மந்திரங்களை தினமும் சொல்லிட்டு வர்றது, இதெல்லாமே நல்லாயிருக்கும் உங்களுக்கு. யோகா, மெடிடேஷன் இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளே இறங்குனீங்கன்னா அதில் நல்ல இன்ட்ரெஸ்ட் ஆகி டெப்த்தாக அந்த விஷயத்துக்குள்ளே போகிறதுக்கு உண்டான எல்லா வேலையும் இந்த கிரகம் செய்யும். ஸோ அது நல்ல விஷயம், சரிங்களா? அப்போ பாசிட்டிவான விஷயங்களுக்குள்ளே போகிறது அப்படின்னா யோகா மெடிடேஷனை முழு கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இல்லைன்னா மறைமுக விஷயங்களில் நல்ல ஆர்வத்தை செலுத்துங்க. ஜோதிடம் பார்க்கலாம், வர்மக்கலைகள், அதே போல் வந்து அந்த அக்கு ப்ரெஷர், அக்குபஞ்சர் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் கற்றுக்கிறதுல ஆர்வத்தை காட்டுங்க. அது இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து உங்கள் மைண்டை கொஞ்சம் டைவர்ட் பண்ணி கொடுக்கும். அதே போல் புதிய விஷயங்களை கற்றுக்க வைக்கிறதுக்குண்டான வேலையும் செய்யும். அது உங்களுக்கு பின்னாட்களில் நல்ல ஒரு சப்போர்ட்டிவான ஒரு ரோல் பண்ணும் அது இப்போ கற்றுக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ அந்த மாதிரி மறைபொருள் விஷயங்களை கற்பதற்குண்டான வாய்ப்புகளை நீங்களாகவே உருவாக்கி கொள்ளுங்கள். அந்த வாய்ப்பு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை செய்யும். அதற்கு ஒரு சந்தர்ப்பமான ஒரு சூழ்நிலை உண்டு. உயில் சொத்து சம்பந்தமான ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. தாத்தம்பாட்டை சம்பாரிச்ச சொத்து உங்களுக்கு வர வேண்டியது இருக்குது, அதில் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்குன்னா அதில் சம்மந்தமான விஷயங்களை பேசி முடிவெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையை இந்த சூரியனும் குருவும் 8ஆம் இடத்தில் இருப்பதால் தருகிறார்கள் அப்படிங்கிறத சொல்லணும். LIC, இன்சூரன்ஸ் பணம், அதே போல் வந்து பிஎஃப் கிராஜுவிட்டி, இது சம்மந்தமான தொந்தரவுகள் ஏதாவது இருந்தது, அதில் பண வருவாய் சம்மந்தமான விஷயங்களில் பாதிப்புகள் இருந்ததுன்னா அது படிப்படியாக மாறி அது உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்தால் போதுமானது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஸோ இதுதான் நம்ம இந்த காலகட்டம் நம்ம சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால இப்போ தந்தைக்கு மாமனார், மேலதிகாரிகள் இவங்ககிட்ட கண்டிப்பாக அனுசரித்து போகணும். இல்லைன்னா அவங்க மூலமாக மன அழுத்தம் அப்படிங்கிறது வந்தே தீரும். தந்தை மகளுக்கு உண்டான உறவு அந்த அளவுக்கு சீர்பட இருப்பதில்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தை பார்ப்போம். செவ்வாய் உங்கள் ராசி லக்னத்திற்கு 3, 8க்கு அதிபதிங்க. எல்லா விதத்திலையும் தீமைகளை தர கடமைப்பட்ட கிரகம் அப்படிங்கிறது செவ்வாய் தான் கன்னி லக்னத்துக்கு. அப்போது இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்ன பண்ணுது அப்படின்னா, 8ஆம் இடத்துல இருக்கும்போது பயங்கரமான தோஷத்தை கொடுக்குது, அதிகப்படியான தோஷத்தை கொடுக்குது. 3, 8க்கு அதிபதி 8லேயோ 3லேயோ இருந்தால், 3ல இருந்தால் தோஷம் கிடையாது, ஆனால் 8ல இருந்தால் கண்டிப்பாக தோஷத்தை கொடுக்குது, இல்லைன்னு சொல்லலை. அப்போது அந்த 8ஆம் இடத்துக்கு பரிவர்த்தனை யோகத்தில் இந்த செவ்வாய் வர்றார். அதாவது சித்திரை மாதம் 10ஆம் தேதி 23/4/2024 அன்னைக்கு உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகுது. இப்போ குருவின் வீட்டில் செவ்வாயும் செவ்வாயின் வீட்டில் குருவும் இருக்கிறதுனால அந்த 10 to 18, சித்திரை 10லேருந்து சித்திரை 18ஆம் தேதி வரைக்கும், 23ஆம் தேதியிலேருந்து மே 1ஆம் தேதி வரைக்கும், ஏப்ரல் 23லேருந்து இந்த ஒரு 8 நாட்கள் குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தில் செவ்வாய் 8க்கு போகிறார். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம்ங்க. சித்திரை 10ஆம் தேதியிலேருந்து சித்திரை 18ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப கவனமாக இருங்க. கணவன் மனைவி உறவுல தேவையில்லாத விரிசல்கள் வரும். மூன்றாவது நபரினுடைய தலையிடுதல் வரும். சந்தேகப்படும்படியான நடவடிக்கைகள் வாழ்க்கை துணைகிட்ட பார்க்க முடியும். உறவுகளுக்குள்ள தேவையில்லாத சங்கடங்கள், கசப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய நல்ல கருத்துக்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நம்ம செய்கிறது, நம்ம சொல்கிறது எல்லாமே தவறுன்னு தான் அடுத்தவங்க யோசிப்பாங்க. நம்ம சைடு இருக்கிற நியாயத்தை யாரும் கேட்கறதுக்கு இந்த காலகட்டம் ஆள் இல்லை. ஏன்னா கேட்கக்கூடிய குரு பகவானும் அஷ்டமஸ்தானத்தில் மறைவு, செவ்வாயும் 7க்கு போய் அது பரிவர்த்தனை யோகத்தில் ஒரு 8 நாள் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. கூடவே அவர் பரிவர்த்தனை முடிஞ்சு குரு பயிற்சி ஆனதுக்கப்புறமும் செவ்வாய் என்ன பண்ணுவார், 7ஆம் இடத்துல இருப்பார். பரிவர்த்தனை யோகம் இல்லாமல் 3, 8க்கு அதிபதி 7ஆம் பாவத்தில் ராகு கூட சேர்ந்துருக்கிறது கண்டிப்பாக பெண்களுக்கு ரொம்ப பாதிப்பு கொடுக்குது. பிசிஓடி பிரச்சனைகள், ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள், தொந்தரவுகள் இதெல்லாம் வந்தாலுமே கணவன் மனைவியை திருமணத்துக்கு அப்புறம் கணவன் மனைவி உறவுல அதிகப்படியான தாக்கங்களை இதை செய்யாமல் போகிறதில்ல. அந்த செவ்வாய் எவ்வளவுக்கு எவ்வளவு உன்னால் விட்டு கொடுத்து போக முடியுமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு அனுசரிக்க முடியுமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு கோவப்படாமல் இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு நன்மை. உங்களை அப்படியே ஸ்டிமுலேட் பண்ணிவிடும், உங்களை அப்படியே தூண்டி விட்டு கோவப்பட வச்சு பிரச்சனையை பெருசு பண்ணுறதுக்கு உண்டான வேலையை அந்த செவ்வாயும் ராகுவும் செய்வாங்க. ராகு அங்கே தான் இருக்குது இல்லையா, மீனத்தில் இருக்கக்கூடிய ராகத்தான் செவ்வாய் போய் தொட போகிறாரு. பிரச்சனைகளை சொல்லும்.
அதே போல் உடம்புல வந்து நல்லா டைஜஷன் ஆகக்கூடிய ஃபுட்டுகள் எடுத்துக்கோங்க. உடலினுடைய வெப்பத்தை கொஞ்சம் சீராக வச்சுக்கிறதுக்கு உண்டான வழிகளை பாருங்கள். உடல் சூடு அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. சில நேரங்களில் உடல் சூடு அதிகரிக்கிறதுனால காய்ச்சல், தலைவலி இந்த மாதிரி விஷயங்கள் வரும். அதுக்காக மருத்துவ செலவுகள் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வரும். செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால முக்கியமாக கணவன் மனைவி உறவு ரொம்ப கவனம். புதுசாக பார்ட்னர்ஷிப்பெல்லாம் போட்டு எந்த விதமான விஷயங்களையும் செய்ய வேண்டாம். தொலைதூர பயணங்கள் எதுவும் மேற்கொள்ள வேண்டாம். தொலைதூரத்தில் பயணங்களை மேற்கொள்ளும்போது அதன் மூலமாக சின்ன சின்ன விபத்து கண்டம் ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டாகிறது. அதனால் மேக்சிமம் பயணத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. புதிய இடமாற்றங்களோ புதிய முயற்சிகளோ புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட்டோ எதுவும் செய்யாமல் இந்த மாதத்தை கடந்து போகிறது நல்லது. சித்திரை 10க்கு மேலே ரொம்ப கவனம். செவ்வாய் இந்த அமைப்புகள் இருக்கிறதுனால. அடுத்ததாக சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு. 2 9க்கு அதிபதி 7ல் சித்திரை 11ஆம் தேதி வரைக்கும். அப்போ முதல் 11 நாட்கள் அப்படியே கொஞ்சம் ஓகே, நம்ம வாழ்க்கை துணை, நம்மளுடைய வாழ்க்கை துணையினுடைய குடும்பம் அனுசரிக்கலாம், தப்பில்லை அப்படிங்கிற ஒரு அமைப்புகளெல்லாம் வரும். அதெல்லாம் அனுசரித்து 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 வருவோம். முக்கியமாக வாழ்க்கை துணைக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். அவங்க நம்ம கண்ணுக்கு அப்படியே பெரிய பிரைட்டாக ஒரு பெரிய நல்ல ஒரு அழகான பின்பமாக நம்ம கண்ணு முன்னாடி வந்து போவாங்க முதல் 11 நாட்கள். அதற்கப்புறம் அந்த சுக்கிரன் போய் ராசிக்கு 8ஆம் பாவத்தில் போய் மறைகிறார். ராசிக்கு 8ஆம் பாவத்தில் சுக்கிரன் மறையிறது அப்படிங்கிறது நல்ல விஷயமான கண்டிப்பாக கிடையாது. தேவையில்லாத பேச்சை வளர்த்தி கொள்ளக்கூடாது. எங்கே என்ன பேசணுமோ அந்த வார்த்தை 2 வார்த்தை 3 வார்த்தை பேசிட்டு நிப்பாட்டிடணும், வளர்த்தி கொள்ளக்கூடாது. அதே போல் வந்து ஒருத்தர் ஒரு விஷயத்தை சொல்ல வர்றாங்கன்னா ஏன் சொல்கிறாங்க, எதுக்கு சொல்கிறாங்க, அதுக்கு காது கொடுத்து கேளுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி பேசலாம். எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதிக பிரசங்கித்தனமாக நம்மளை அறியாமலே நம்ம பேசிடுவோம். தேவையில்லாத வாக்குவாதங்களை உருவாக்கிக்காது. முக்கியமாக பெண்கள்கிட்ட அந்த வாக்குவாதம் அதிகரிக்கும். ஏன்னா நம்மளோட சிந்தனையை நம்மளுடைய செயலை யாருமே புரிஞ்சிக்க மாட்டாங்க. நம்மளுடைய ஆள் மனசில் என்ன இருக்குது, நம்ம நல்லதுக்காக தான் சில விஷயங்களை செய்கிறோம் அப்படிங்கிறது கூட இருக்கிறவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. அதை நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண போய் அவங்க திரும்ப திரும்ப பேச, நீங்கள் கோவப்பட்டு திரும்ப திரும்ப பேச தெரியான வாக்குவாதம் ஆகி குடும்பத்துக்குள்ளே குழப்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது தடைகள் இருந்ததுன்னா அது நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்புகளை சொல்லுது. படிப்பு சம்பந்தமான விஷயங்களில் ஞாபக சக்தி அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்கும். நல்லா படிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் இந்த மாதம் சொல்லுது. ஸோ அதிலெல்லாம் கவனம், அதிலெல்லாம் பிரச்சனை கிடையாது. படிப்புலாம் தொந்தரவு இல்லை குழந்தைகளுக்கு. கொஞ்சம் அந்த 25-30 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய 25 வயசு டு 40-50 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் பாதிப்பு. மனசு அப்படியே போட்டு பிழிஞ்சு எடுத்துருங்க. யாரும் வேணாம் கருமம், எல்லாரும் ஃபேக்காக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும் அது.
ஸோ அதில் நம்ம சரியாக இருந்துக்கிறது நல்லது அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் வந்து இந்த சுக்கிர பகவான் 8ஆம் இடத்துக்கு வர்றது அப்படிங்கிறது வந்து மறுபடியும் தந்தை மகனுக்கும் மேலதிகாரிகள் மூலமாகவும் தொந்தரவுகளை கொடுக்குது. உங்களுக்கு மேல் மூத்த அதிகாரி ஒரு லேடியாக இருக்கும் பட்சத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க, ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்ததாக இந்த புதன் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு சித்திரை மாதம் 12ஆம் தேதி 25/4/2024 வரைக்கும். அது வரைக்கும் அங்கே நீச்சபங்க ராஜயோகம், புதன் பலமாக இருக்கிறார். உங்களுடைய ராசி அதிபதி 10ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல பலம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழல். இப்போ தொழிலில் வேலையில் எவ்வளவு தடங்கள் வந்தாலும் அதை வந்து சமாளித்து கொள்ளக்கூடிய அமைப்பு சித்திரை மாதம் 11ஆம் தேதி, அதாவது வந்து 24/4/2024 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் இல்லையா சார்னா கண்டிப்பாக அதுக்கப்புறம் கிடையாது. ஏன்னா ஒரு புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு, சுக்கிரனும் பயிற்சி ஆகுது. அப்போ அவங்க நீச்சபங்க ராஜயோகம் அப்படிங்கிற வேலை இல்லை. அப்போ புதன் நீசமாகுது. சித்திரை மாதம் 11 12ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையிடம் முழுமையாக உங்களுடைய பலத்தை இழந்து சரண்டராக வேண்டிய சூழ்நிலை வரலாம், வரும். தொழிலில் புதுசு புதுசாக சில மாற்றங்களை செய்யணும், பிடிக்கணும் அப்படி இப்படின்னு நினச்சிட்டு அதிலையும் கொஞ்சம் ஃபெயிலியராக பார்க்க முடியும். இருக்கிற தொழிலை விட்டு போட்டு அடுத்ததான் ஒன்றும் செடி பண்ணலாம், உப தொழில் ஒன்று செய்யலாம் அப்படின்னு எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஃபெயிலியர் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. அது அந்த மாதிரியான புது முடிவுகளையும் புது முயற்சிகளையும் எடுக்க வேணாம். டாக்குமெண்ட் சம்மந்தமாக, பேங்க் சம்மந்தமான விஷயங்களில் புது மாற்றங்கள் எதுவும் செய்யக்கூடாது. ஏன்னா ஆல்ரெடி அங்கே புதன் வக்ரம் நிவர்த்தி ஆயாச்சு, செவ்வாய் இருக்கிறார், கூட ராகு இருக்குது. ரெண்டு பாவகிரகங்களுக்கு நடுவில் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் மாட்டிடுறாரு. அப்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த மாதம் பெருசாக எந்த விதமான புது மாற்றங்களையும் செய்ய வேண்டாம். ஒரு பேங்க்கில் பேங்க் ஓப்பன் பண்ண, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது கூட வேணான்ற நான். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருங்க. தொழிலில் தடுமாற்றம் இருக்கும், எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருப்பீங்க. தொழிலும் கொஞ்சம் மந்தமாக ஆவதற்குண்டான வாய்ப்புகளை தான் சொல்லுது. இந்த ஒரு மாதம் அப்படியே கொஞ்சம் இழுத்துட்டு போயிட்டோம் அப்படின்னா பின்னாடி அப்படியே படிப்படியாக படிப்படியாக நம்ம க்ரோ ஆகலாம். ஆனால் இந்த மாதம் கொஞ்சம் சிரமங்களை சொல்லுது. ஸோ அதை கவனமாக கையாள வேண்டிய ஒரு சூழல். இப்போது புதன் வக்ர நிவர்த்தி அடைந்தாலும் அவர் நீசமாக இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை சொன்னேன். சித்திரை மாதம் 27ஆம் தேதி 10/5/2024 அன்னைக்கு புதன் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு போகிறார். மாத கடைசியில் நடக்கிறதுனால அதுக்கு உண்டான பலாபலனை அடுத்த மாதங்களில் பார்க்கலாம். ஆனால் 10 கோடி 8ல் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து அந்த மாத கடைசியில் தொழிலில் கவனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. முகம் தெரியாத நபர்கள் மூலமாக தொழில் எதிர்ப்புகள் வருவதை சொல்கிறது மாத இறுதியில்.
சித்திரை மாதம் கடைசி வாரத்தில் இந்த மாதிரியான எதிர்ப்புகளை பார்க்க முடியும். ரொம்ப முக்கியமான பயிற்சி அப்படின்னா குரு பகவானுடைய பயிற்சி. 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆகிறார். மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு குருவின் பார்வை உங்களுடைய ராசிக்கு விழுகிறது. 3ஆம் இடத்துக்கு 5ஆம் இடத்துக்கு விழுகிறது. இப்போ குரு பார்வை அப்படிங்கிறது 1, 3, 5க்கு விழுகிறதுனால, குரு 9ல் இருக்கிறதுனால இந்த குரு பயிற்சி உங்களுக்கு யோகத்தை தருமானா கண்டிப்பாக நல்ல யோகத்தை தரும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ ராசிக்குள்ளே கேது இருக்குது அப்படின்னா கேதுனுடைய தாக்கத்தை குரு பகவான் கண்ட்ரோல் பண்ணுவார்னா கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ண மாட்டார். கண்டிப்பாக பண்ண மாட்டார். வாய்ப்புகள் குறைவு. ராகுவினுடைய பார்வையில் ராகுவினுடைய கண்ட்ரோலில் தான் குரு இருக்குது. அந்த கண்ட்ரோலிருந்து தன்னுடைய பார்வையை செலுத்தும் போது அங்கே கேதுவும் இருக்கிறதுனால இந்த பொருளாதார ரீதியான நெருக்கடிகளை கொடுத்து கடனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள், கேட்ட இடத்துல கடன் கிடைக்காத ஒரு நல்ல விஷயம். அதே போல் நல்ல பழுத்த அனுபவத்தை கொடுப்பார். யாரும் நம்மளுக்காக இல்லை, நம்ம மட்டும்தான் நம்மளுக்காக இருக்கோம் அப்படிங்கிற ஒரு நல்ல பழுத்த அனுபவத்தை கொடுப்பார். அந்த அனுபவத்தை கொடுப்பதில் கேதுவும் குருவும் வல்லவர்கள். அது உங்கள் ராசியை பார்க்கறதுனால அனுபவம் கஷ்டப்பட்டு தான் அனுபவம் கிடைக்கும். சொன்னால் கேட்க மாட்டோம் இல்லையா? பட்டாதான் புத்தி வரும் இல்லையா? அதை படம் வச்சு தான் புத்தியை புகட்டுவாங்க. இப்போ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது. அப்போ நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று காமாட்சி அம்மன் வழிபாடு செய்துவிட்டு இந்த மாதம் துவங்கும் போதே அந்த விஷயத்தை செய்யலாம். அதே போல் பிறந்த நாள் அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடுகளை செய்துட்டு வரலாம். கண்டிப்பாக இத்தனை பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு ஈஸியான ஒரு நிவர்த்தி கிடைக்கும். மேலும் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் போல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே. நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.